அட்டவணைகள்லயே இந்த ஆறாவது அட்டவணை சிக்ஸ்த் ஸ்கெடியூல்ல ஒரு நாலு ஸ்டேட்ஸ் வரும். அது எப்ப பார்த்தாலும் குழப்பிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸை சொல்லிடலாமா? ஸோ அந்த நாலுமே நமக்கு இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ், வடகிழக்கு மாநிலங்கள் தான் வரும். ஸோ அதுல அசாம், திரிபுரா, மிசோரம், மேகாலயா இவங்க நாலு பேர் வருவாங்க. இதை நம்ம என்னதான் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் இந்த எம்எல்ஏ மூணு ஸ்டேட்ஸ் வந்துடும். மேகாலயா, மிசோரம், அதே மணிப்பூர், இது மூணுமே வர்றதுனால எக்ஸாம் ஹாலில் இதை கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏடிஎம் ஸ்கொயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஏடிஎம்ன்றதுல Assam, Tripura, Mizoram, Meghalaya, M square. So A T M square அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்ல எம் ஸ்கொயர்ல மணிப்பூர் மிசோரம் வருமா இல்ல மிசோரம் மேகாலயா வருமான்னு டவுட் வந்துடும். அதனாலதான் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏடிஎம்ல மணி இல்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏடிஎம்ல காசு எடுப்போம் இல்லையா, அதுல மணி இல்லைன்னா மணிப்பூர் இல்ல. அப்ப ஏடிஎம் ஸ்கொயர்ல மணிப்பூர் இல்ல, அப்ப அசாம், திரிபுரா, மிசோரம், மேகாலயா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ட்ரிக்ஸுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.